ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு செய்யலாங்க. சிகப்பு பொன்னாங்கண்ணிங்க நம்ம வீட்லேயே இருக்குங்க. பாருங்கள் தண்டுங்க. இந்த தண்டை மண்ணில் வச்சா வந்துடுங்க. சின்ன தொட்டியில் கூட வளர்க்கலாங்க. கீரை வேகிறதுக்கு தண்ணி வச்சுருக்கேங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. சீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. மிளகு கொஞ்சங்க. பச்சை மிளகாய் ரெண்டு சேர்த்துக்கலாங்க. அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் உரித்து வச்சுருக்கேங்க, சேர்த்துக்கலாங்க. ஒரு தக்காளி பழங்க சேர்த்துக்கிறேங்க. இது கொதிக்கட்டுங்க, கீரையை சேர்த்துக்கலாம். தண்ணி கொதித்து வந்துருச்சுங்க. இப்போ கீரையை சேர்த்துக்கலாங்க. கீரையை இந்த மாதிரி தாங்க வேக வைக்கணும். குக்கர்லேயும் வேக வைக்கக்கூடாதுங்க, மூடி போட்டும் வேக வைக்கக்கூடாதுங்க. கீரை வெந்துருச்சுங்க. தண்ணியை வடிகட்டிட்டு மத்து போட்டு கடைஞ்சிக்கலாங்க. தண்ணியை வடிகட்டிட்டேங்க. தண்ணி பாருங்கள், சிகப்பு பொன்னாங்கண்ணினால சிகப்பு கலரில் இருக்குது. இப்போ இதுக்கு உப்பு சேர்த்து கடைஞ்சி எடுத்துக்கிறேங்க. மத்து போட்டு கடைஞ்சிருக்கேங்க. ரொம்ப கடைய வேணாங்க, இந்தளவு கடைஞ்சால் போதுங்க. பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. இதோட வடிகட்டின தண்ணியும் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக தேங்காவும் சேர்த்துக்கலாங்க.
இப்படியே ஒரு நிமிஷம் கொதிக்கட்டுங்க, போதுங்க. தேங்காய் போட்டு ஒரு கொதி வந்துருச்சுங்க, எடுத்துக்கலாங்க. கூட்டுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாங்க. அதுக்கு நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. இது சுத்தமான தேங்காய் எண்ணெய்ங்க, நம்மளே செக்கு போட்டதுங்க. உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேங்க. உளுந்தம்பருப்பு செவந்துருச்சுங்க, கடுகு சேர்த்துக்கிறேங்க. சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கிறேங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. தாளிப்பு இதில் கொட்டிக்கலாங்க. எல்லாம் ஒன்றா கலந்து விட்டுக்கலாங்க. உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்குங்க, பத்தலைன்னா போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, எடுத்துக்கலாங்க. பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.